Welcome to our channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தேமோர் கரைசல் க தயாரிப்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேமோர் கரைசல் தயாரிக்கணும் அப்படின்னா என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நமக்கு தேவையான பொருட்கள் வந்து இதில் ரெண்டு தான் தேவை நமக்கு. ஒன்று தேங்காய் துருவி எடுத்து அதிலிருந்து தேங்காய் பால் எடுத்துக்கணும். அதே மாதிரி நல்லா புளிச்ச மோராக வந்து எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டு தான் நமக்கு தேவையான பொருட்கள். ஸோ இந்த தேங்காய் வந்து எத்தனை எடுத்துக்கலாம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு அஞ்சு தேங்காய் இருந்து எடுத்து அதை நல்லா துருவி அதிலேருந்து பால் வந்து பிழிஞ்சு ஒரு லிட்டர் வர்ற அளவுக்கு எடுத்துக்கணும். மோர் வந்து எவ்வளோ தேவை அப்படின்னா தே தேங்காய் பால் கரைசல் வந்து தேங்காய் பால் வந்து ஒரு லிட்டர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா மோரும் வந்து நமக்கு ஒரு லிட்டர் தேவை. இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவைனாலும் அஞ்சு லிட்டர் தேவைனாலும் மோர் அஞ்சு லிட்டரும் தேங்காய் பால் அஞ்சு லிட்டரும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரெண்டும் வந்து ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனலாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை செய்யறதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வந்து ரெண்டு லிட்டரு வரும், தேங்காய் பால் ஒரு லிட்டரும் மோர் ஒரு லிட்டரும் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ அதனால் நான் ரெண்டு லிட்டர் அளவுக்கு ஒரு மண்பானை எடுத்துக்கிட்டேன். மண்பானை எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா மண்பானையில் வந்து நல்லா வந்து நொதிக்க செய்யும். ஏன்னா இது வந்து நம்ம புளிக்க வச்சு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ புளிக்கும் போது ஈஸ்ட் இதனோட ஆக்ஷன் வந்து மண்பானையில் நல்லாயிருக்கும். அதனால் மண்பானை எடுத்திருக்கேன். ஸோ இப்போது மோர் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அரை லிட்டர் கெப்பாசிட்டி மெஷர்மெண்ட்டு. இதில் நம்ம ஒரு லிட்டர் எடுக்க போகிறேன். மோர் வந்து வெண்ணெய் எடுத்ததாக இருக்கணும், வெண்ணெயோட பயன்படுத்த வேணாம். கொஞ்சம் ஏதாவது வீட்டில் செய்கிற மோர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது வெண்ணெய் இருக்கும். ஸோ அது பிரச்சனை இல்லை. அதிகமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா புளிச்சு இருக்கணும். ஸோ நான் வந்து இப்போது ஒரு லிட்டர் மோர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ மோர் வந்து ஒரு லிட்டர் நம்ம இந்த பானைக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து தேங்காய் பால் வந்து ஒரு லிட்டர் வந்த அளவுக்கு புளியணும். ஸோ இப்போ வந்து தேங்காய் திருவல் மட்டும்தான் இருக்குது. நம்ம இதை வந்து பிழிஞ்சு எடுத்து உங்களுக்கு பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எப்படி மிக்ஸ் பண்ணி அதை எப்படி அடுத்த ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ இப்போது தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. தேங்காய் பால் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு பிழிஞ்சிருக்கும். ஸோ இப்போ மெஷர் பண்ணி இதோடய ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆல்ரெடி மோர் வந்து ஒரு லிட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தேங்காய் பால் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ அஞ்சு தேங்காயிலேருந்து நம்ம துருவி எடுத்திருக்கோம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நீங்கள் தேங்காய் துருவி அதிலேருந்து பால் எடுக்கும்போது வாட்டரும் கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் புளியலாம், இல்லைன்னா தேங்காய் பால் வந்து வராது. ஸோ இப்போது இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மேலே வந்து ஒரு கிளாத் வச்சு மூடிக்கணும். நல்லா காற்று உள்ளே போகாத மாதிரி மூடிக்கோங்க. அப்படி காற்று உள்ளே போச்சு அப்படின்னா அதில் பூச்சி, ஈக்கள் இது மாதிரி உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரத்தில் புழுக்கள் வந்து உருவாயிரும். அந்த புழு உருவாகிறதுக்கு காரணம் வந்து ஈ, கொசு இந்த மாதிரி உள்ளே போகிறதுனால தான். உள்ளே போகாத மாதிரி வெள்ளை துணி வச்சு மூடிடணும். ஸோ இந்த வெள்ளை துணி வச்சு நான் இப்போ உங்களுக்கு மூடிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ வெள்ளை துணி மூடிட்டு எவ்வளோ நேரத்துக்கு எத்தனை நாள் வந்து வைக்கணும் அப்படின்னா, இதை வந்து ஒரு வாரம் வந்து புளிக்க வைக்கணும். குறைஞ்சபட்சம் நாலு நாளாவது புளிச்சிருக்கணும். ஸோ நாலு நாளுக்கு அப்புறம் தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஆல்ரெடி மோர் வந்து அஞ்சு நாள் புளிச்ச மோராக இருந்ததுன்னா நீங்கள் நாலு நாள் வச்சா போதும். சப்போஸ் ரெண்டு மூணு நாள் புளிச்ச மோராக இருந்துச்சு அப்படின்னா ஏழு நாள் வந்து நீங்கள் இப்போ வந்து நொதிக்க அலோவ் பண்ணணும். ஸோ நொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் பத்து நாளுக்கு அப்புறம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் பயிர் வகைகளுக்கு, காய்கறி செடிகளுக்கு, பூக்களுக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா பயிர் வகைகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த மோர் கரைசல், தேமோர் கரைசல் வந்து எப்படி பலன் தரும் அப்படின்னா, மலர் பயிர்களுக்கு வந்து சாதாரணமாக சின்ன சின்னதாக பூக்கள் வருது, மொட்டு வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா செடியிலையும் சம அளவுக்கு பெரிய மொட்டுக்களாக வர்றதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இது குண்டுமல்லி, முல்லை இந்த மாதிரி பயிர் வகைகள், ரோஜா இந்த மாதிரி பயிர் வகைகளுக்கு வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ஈல்டு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பழச்செடிங்களுக்கு பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். நெல் பயிருக்கு வந்து நெல் பூக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தெளிக்கலாம். பூத்ததுக்கு அப்புறம் மெச்சூர் ஆகிற ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து தெளிங்க. பூ வர அந்த டைமில் பூ வந்ததுக்கப்புறம் உடனே தெளிக்க வேண்டாம். பூ வந்த கேப்பில் தெளிக்கலாம், பயன்படுத்தலாம். ஸோ அப்படி பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு டேங்க், இப்போ ஸ்ப்ரேயர்லாம் இருக்கு இல்லையா, பவர் ப்ளோயர்லாம் இருக்குது. ஸோ ஒரு டேங்க்குக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னா எழுநூற்றம்பது மில்லி வரைக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அதிகபட்சமாக இல்லை அதோட பதினாறு லிட்டர் டேங்க்கெலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டர் வரைக்கும் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேங்க்குக்கு ஒரு லிட்டர் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு லிட்டராக பயன்படுத்துகிறீங்க, மாடி தோட்டத்தில் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு லிட்டர் தான் தேவைப்படுது, ஒரு லிட்டர் ஸ்ப்ரேயர் இல்லை கை ஸ்ப்ரேயர் ஃபைவ் லிட்டர் ஸ்ப்ரேயர் இருக்கும், அதில் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டருக்கு நூறு மில்லி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சு லிட்டருக்கு நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஆட் பண்ணிக்கலாம். மினிமமாக ஒரு முந்நூறு மில்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஆட் பண்ணிவிட்டு சாயந்தரம் நேரத்தில் தெளிங்க செடிங்களுக்கு. பயிர் தோட்டத்தில் நீங்கள் வந்து பயிர்களுக்கு தெளிக்கிற மாதிரி இருந்தாலும் சாயந்தரம் நேரத்தில் தெளிங்க. மழை வர மாதிரி சீசனாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு மூணு மணி இந்த மாதிரி டைமுக்கு தெளிச்சிருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
வெள்ளை துணியை வந்து நான் பயன்படுத்துகிறேன். ஸோ இது மாதிரி வெள்ளை துணி பயன்படுத்துறது நல்லது.
ஸோ இது மாதிரி இறுக்கமாக வந்து காற்று உள்ளே போகாத மாதிரி அடைச்சி வச்சிடணும். ஸோ பூச்சி, ஈக்கள் இது மாதிரி எதுவும் உள்ளே போகாது. அப்போ தான் வந்து உள்ளே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ இது இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இதை வந்து வெயிலில் வச்சிடக்கூடாது. டைரெக்டாக சன்லைட்டில் படுற மாதிரி வச்சிட வேண்டாம். நிழல்லையே வச்சு நீங்கள் நொதிக்க வைக்கலாம்.
வேறு ஒரு வீடியோலேருந்து சந்திக்கலாம். Thank you.